ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜூன் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று ஞாயிறு. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் வாரமலர் பரிசு குறுக்கு எழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்கப்பா. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். ஒன்று இடமிருந்து வலம். ஒன்று, இதுவும் கற்றுமர. ஏதோ ஒன்றத்தை கற்றுக்கிட்டு அப்புறம் மறந்து போயிடணுமாப்பா, ஞாபகத்தில் வச்சுக்கூடாதுன்னு அது சொல்லுவாங்களே. களவும் கற்றுமற, திருட்டுத்தனத்தை கூட கற்றுக்கணுமா, ஆனால் மறந்துடணுமா, செய்யக்கூடாதான். அப்போ எது கற்றுக்கணுங்கிறாங்க? களவும் கற்றுமற. ஒன்று மேலிருந்து கீழ். எண்ணி துணிக டேஸ், எண்ணி துணிக கர்மம் சொல்லுவாங்கள்ல, எண்ணி துணிக கருமம் சொல்லுவாங்க பேச்சு வழக்கில், கருமம், எண்ணி துணிக கர்மம் அப்படின்னு போடலாம். சரியா? சரி, நான்கு இடமிருந்து வலம் மேலே ஆரம்பிக்குது. நம் உடலில் உள்ள இயற்கை அடையாளம் சரியாக இல்லை. இயற்கை அடையாளம் அப்படிங்கிறது வந்து மச்சம்தான் மேலே ஆரம்பிக்குது, ஆனால் சரியாக இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. சரியாக இல்லைன்னா களைச்சி போட்டிருக்காங்க அந்த வார்த்தையை வந்து. சரி, எப்படி களைச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். இதை போட்டால் தெரிஞ்சிடும். மூணு சின்ன வார்த்தையை போட்டு வந்துடலாம். பழம், இதற்கு இன்னொரு வார்த்தை கனி தான், கனி போட்டுடலாம். ஒன்பது கீழ் இருந்து மேல் கம்முன்னு இருக்குது, அது என்னென்னு பார்க்கலாம். சூழ்ச்சி வேறு சொல். சூழ்ச்சிக்கு இன்னொரு சொல் வந்து வஞ்சம்பா. அஞ்சு எழுத்தில் போடணும். சூழ்ச்சி, வஞ்சம், கம்முன்னு முடிகிற இது வந்து வஞ்சகம் போடலாம், வஞ்சகம். சரி, மச அப்படின்னு இருக்குது. அந்த மச வந்து நாலு இடம் இருந்து வளம். நம் உடலில் உள்ள இயற்கை அடையாளம் சரியாக இல்லை. இது வந்து மச்சம்தான். ம ச வந்துருச்சு, இச்சு போட்டுறேன். சாவும் இம்மும் வந்து மாற்றி போட்டிருக்கோம். கலைந்திருக்கின்ற வார்த்தை மச்சம் வந்து மச்சிம் ச அப்படின்ட்டு இருக்குது. ஓகே, அப்படி இங்கே போயிடலாமா? ரெண்டு இடம் இருந்து வளம். இது வந்து விநாயகர் வேறு பெயர். விநாயகருக்கு நிறைய பெயர்கள் இருக்கின்றனப்பா. என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். ஆறு கீழே இருந்து மேல் போட்டு வந்தால் தெரியும். விளையும் இது முளையிலேயே தெரியும். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். பயிர். ரெண்டு இடமிருந்து வளம் இர்ல முடியுது. விநாயகர் வேறு பெயர். விநாயகருக்கு இர்ல ஒரு பெயர் என்ன சொல்லலாம்? பிள்ளையார் போடலாமா? பிள்ளையார் சரியாக இருக்கும் இங்கே. பிள்ளையார். ஏன் இந்த பேர் வந்துச்சு அவருக்கு பிள்ளையார்னு? காரணம் என்ன? பிள்ளை யார் அப்படின்னு கேட்டதுனால பிள்ளையார்னு வந்துச்சா? அவர் வந்து பார்வதி தேவி வந்து உருவாக்குனாங்க. உருவாக்கின பிறகு வந்து அந்த குழந்தை வந்து வெளியே இருக்குதான். அவங்க அம்மா குளிக்க போகிறாங்க. அப்போ வந்து தேவர்கள்லாம் பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ வந்து பார்த்தா புதுசாக ஒரு பிள்ளை இருக்குது. அதை பார்த்து அவங்க கேட்டதுனால அப்படி வந்துச்சா, இல்லை வேறு ஏதாவது கதைகள் இருக்கா? தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்கப்பா. சரி, அப்படியே ஒன்பதுக்கு போயிடலாம்.
இடமிருந்து வலம் வேலை ஆரம்பிக்குது. இவனுக்கு புல்லும் ஆயுதம், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். வல்லவனு இக்கு போடணும். ஓகே, வல்லவன் இல்லை, வல்லவனுக்கு அப்படின்னு போடணும். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். பனிரெண்டு கீழிருந்து மேல், கீழிருந்து மேல் பனிரெண்டு வந்து ஒட்டகத்தின் முதுகில் இருக்கும் பகுதி. ஒட்டகத்தின் முதுகில் இருக்கும் பகுதி வந்து திமிழ் தான் ஒட்டகத்துக்கு. பதினொன்று வலம் இருந்த இடம் மீள முடியுது. ஆடிக்காற்றில் டேஸும் பறக்குமாம். ஆடிக்காற்றில் அம்மி கூட பறக்கும்னுவாங்க. பார்த்து வெளியே போங்கப்பா, கொஞ்சம் வீக்காக இருந்தீங்கன்னா தூக்கிடும். ஓகே, அப்புறம் அவன் இருக்குது. இது என்ன அவன் பார்க்கலாம். பதினொன்று கீழ் இருந்து மேல் அவன் பார்க்கலாம். அது என்ன அவன் பார்க்கலாம். துன்பம் வேறு சொல் டேஸ் தி. துன்பத்துக்கு இன்னொரு சொல் அவதி. ஸோ அவதினா துன்பம். அடுத்தது வந்து ஐந்து மேலிருந்து கீழ் லம்னு முடியுது. என்ன லம் பார்க்கலாம். மேலிருந்து கீழ் லம். வீடு, வீடு வந்து இல்லம் போட்டுடலாம். இல்லம். ஐந்து இடமிருந்து வலம் ஈல ஆரம்பிக்குது. நன்றே செய் அதை டேஸ் செய். நன்றே செய் அதை இன்றே செய். இன்றே செய். சரி, அடுத்தது வந்து ஏழு மேலிருந்து கீழ் பார்க்கலாம். இக்கு இருக்குது. மேலிருந்து கீழ் ஏழு இக்கு என்னது? ஒரு திசை கலைந்துள்ளது. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு எல்லாத்துலேயுமே இக்கு இருக்குதுப்பா. என்ன திசையை கழிச்சு போட்டிருக்காங்க? இருங்க, பதிமூணு போட்டால் தெரியும். கலைந்திருக்கின்ற வார்த்தை வராது. பதிமூன்று வளை வலம் இருந்த இடம் பார்க்கலாம். பதிமூன்று வந்து இடைஞ்சல் இன்னொரு சொல். இடைஞ்சலுக்கு இன்னொரு வார்த்தைப்பா. இடைஞ்சலுக்கு என்ன சொல்லலாம்? தொல்லை போடலாம். தோ இல்லை, இல்லு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு இது எதுவுமே இல்லு வரலையே. இடைஞ்சல், தொல்லை. சரி இருங்க, ப இருபது கீழே இருந்து மேல் போ, இல்லை இல்லை பதிமூன்று மேலிருந்து கீழ் தான் இருக்குது. அதை பார்த்துட்டே வரலாம். சுபாவம், சுபாவம், அவனோட சுபாவம் எப்படி, அவனுடைய பிஹேவியர். சுபாவத்துக்கு இன்னொரு வார்த்தை என்ன போடலாம்? அவனுடைய இயல்பு போடலாமா? ஈய இயல்பு, இயல்பு. இது பூவான்னு பார்த்துட்றேன். இருபது வலம் இருந்த இடம். ஆத்திரக்காரனுக்கு இது மட்டும், ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. ஸோ புத்தின்னு போட்டாச்சு. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. அப்போ பதிமூன்று மேலிருந்து கீழ். சுபாவம், சுபாவம் வந்து இயல்பு, இயல்பு. பதிமூன்று வலம் இருந்த இடம். இடைஞ்சல், இடைஞ்சலுக்கு இன்னொரு சொல். இடைஞ்சலுக்கு இன்னொரு சொல் வந்து ஈல ஆரம்பிக்குது. இடைஞ்சல், இடர்னு போடலாமா? இடர், இடைஞ்சல் என்றால் இடர். இக்கு டேன் இருக்குது. அந்த இக்கு டேன் வருது. ஏழு மேலிருந்து கீழ். ஒரு திசை கலைந்துள்ளது. ஒரு திசை கலைஞ்சிருக்குது. இக்கு ட வருதுன்னு போடலாம். வடக்கு, வடக்குப்பட்டி ராமசாமி தான் கலைஞ்சிருக்கிறார். வ ட இக்கு அப்படின்னு போட்டுடலாம். வக்குட அப்படின்னு இருக்குது கழிச்சு போட்டால். சரி, பதினேழு மேலிருந்து கீழ் தீல முடியுது. செய்தி பேச்சு வழக்கு. செய்தி பேச்சு வழக்கில் என்ன சொல்லுவாங்க? சேதி, பதினேழு வலம் இருந்த இடம். தாயை போல பிள்ளை நூலை போல இது. தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. அம்மா போல தான் பிள்ளை இருக்குமா. அம்மாவுடைய குணநலன்கள் பிள்ளைக்கு வந்திருக்குமா. அது எப்படி இருக்குன்னா வந்து நூலை போல தான் சேலை இருக்கிற மாதிரி. பதினைந்து மேலிருந்து கீழ். இது இல்லாத ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை. இது சொல்லுவாங்களா, ஆளை இல்லாத ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை அப்படின்ட்டு. பதினைந்து வலம் இருந்த இடம். அவா. அவா வந்து என்ன சொல்லலாம்? அவா, ஆவல், ஆசை போட்டலாம். அப்படியே பத்தொன்பது வலம் இருந்த இடம் பார்க்கலாம். பத்தொன்பது அன்னையும் பிதாவும் முன்னறி டேஸ். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். பதினாறு மேலிருந்து கீழ். அம்மா வேறு சொல். அம்மாவுக்கு வேறு சொல் வந்து தாய் தான். பத்து மேலிருந்து கீழ் இம்ல முடியுது. அலட்சியம். அலட்சியத்திற்கு இன்னொரு வார்த்தைப்பா இம்ல முடியுது. என்ன போடலாம்? அலட்சியம். இருங்க, பதினாலு போட்டால் தெரிஞ்சிடும். பதினாலு இடமிருந்து வலம். சர்க்கரை இப்படியும் கூறுவர். சர்க்கரை வந்து ரெண்டு எழுத்துல எப்படி சொல்லலாம்? சீனி தான். சீனி. சீனி வந்து வடமொழி சொல். ஹிந்தியில் கூட சீனி தான் சீனி தான் சொல்லுவாங்க சர்க்கரையை வந்து. சரி, சி எம்னு இருக்குது. பத்து மேலிருந்து கீழ். அலட்சியம். அலட்சியத்திற்கு இன்னொரு வார்த்தைப்பா சி இருக்குது, இம் இருக்குது. உதாசீனம் போடலாமா? உதாசீனம், அலட்சியப்படுத்துதல், உதாசீனப்படுத்துதல், உதாசீனம். பத்து வலம் இருந்த இடம் ஊல ஆரம்பிக்குது. நிஜம் வேறு சொல். நிஜத்துக்கு இன்னொரு வார்த்தைப்பா ஊல ஆரம்பிக்குது. உண்மை. உண்மை. எட்டு மேலிருந்து கீழ் எண்ணில் முடியுது. எண்ணும் எழுத்தும் டேஸ் என தகும். எண்ணும் எழுத்தும் கண் என தகும். கண். அடுத்தது வந்து பதினெட்டு கீழிருந்து மேல் என்னென்னு பார்க்கலாம். அசல் அல்ல. அசல் இல்லைன்னா என்னது? நகல் தான் அது. அசல் இல்லை, நகல். அவ்வளவு தான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. சிறப்பாக செஞ்சிட்டோன்னு நினைக்கிறேன். சரி இருங்க, அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன். நீங்கள் ஒரு வாட்டி விடைகளை சரி பார்த்துக்கலாம். அப்புறம் இப்போ தான் முதல் முறையாக வந்து இந்த போட்டியில் கலந்துக்கிறீங்க அப்படின்னா வந்து இந்த போட்டியில் எப்படி விடைகள் அனுப்பணும் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்குறாங்க. நான் க்ளோஸ்அப் காட்டுறேன், அதை ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமைக்குள்ளே நீங்கள் வந்து உங்கள் விடைகளை அனுப்பி வச்சிடணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விடைகளை வந்து இன்லேண்டு கடிதத்திலோ அஞ்சல் உரையிலோ எழுதி உங்களது முழு முகவரி மற்றும் பின்கோடு எண்ணையும் மறக்காமல் குறிப்பிட்டு அனுப்பவும். உரையின் மீது கீழ்கண்ட விலாசத்தை மட்டும் எழுதி அனுப்பினால் போதுமானது. குறுக்கெழுத்து போட்டி பொறுப்பாசிரியர் தினமலர் வாரமலர், தபால் பெட்டி எண் நானூற்றி மூன்று, சென்னை பதினாலு. கூரியர் அல்லது Varamalar at Dinamalar dot I N என்ற இமெயில் முகவரிக்கும் அனுப்பலாம்.
ஸோ இமெயிலில் அனுப்பலாம், இன்லேண்ட் லெட்டரில் அனுப்பலாம், கொரியரில் கூட அனுப்பி வைக்கலாம். நீங்கள் எப்படி வேணால் அனுப்பி வைங்க, ஆனால் அனுப்பி வைங்க கண்டிப்பாக. சரி, போட்டியில் கலந்து கொள்பவர்கள் தங்களது மொபைல் எண், வங்கி மற்றும் வங்கி கணக்கு எண்ணை கண்டிப்பாக எழுதி அனுப்ப வேண்டும். உங்களுக்கு பரிசு வந்து வங்கி கணக்கில் தான் செலுத்துவாங்க. அதனால் இதை கொடுத்தீங்கன்னா தான் வந்து பரிசு கிடைச்சா கூட அனுப்ப முடியும் அவங்களுக்கு, அவங்களால. இல்லைனா பரிசு கிடைச்சாலும் அனுப்ப மாட்டாங்க, பரிசு கிடைக்காது உங்களுக்கு, பரிசு தொகை கிடைக்காது. அதில் பார்த்தீங்கன்னா வங்கி பெயர், வங்கியோட அக்கௌண்ட் எண் இருக்குல்ல அது, அப்புறம் வந்து ஐஎஃப்எஸ்சி கோடுன்னு ஒன்று இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அது மூணுமே நீங்கள் எழுதணும். எழுதி அனுப்புனீங்கன்னா தான் அவங்களால வந்து உங்கள் வங்கி கணக்குக்கு வந்து பரிசு தொகையை அனுப்ப முடியும். அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் வந்து தினத்தந்தி தேவதை பரிசு போட்டிகள் எங்கப்பா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அதுவும் வந்துகிட்டே இருக்குங்க. Stay tuned. நன்றி, வணக்கம், பபாய்.